வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள். நாலாவது ராசியான கடகராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பொதுவாக எட்டாம் இடத்திலே சனி வந்தால் அதை யாருமே சிறப்பித்து சொல்ல மாட்டார்கள். எட்டுல சனி படுத்தும், அஷ்டம சனி கஷ்டத்தை கொடுக்கும் என்றதுதான் ஜோதிட உலகம் சொல்லுகின்ற விஷயம். அதில் ஏதாவது விதிவிலக்கு இருக்கிறதா என்று யோசித்து பார்த்தால் எட்டுக்குடையவன் தானே எட்டாம் இடத்திற்கு வருகிறது. கடகராசிக்கு எட்டாம் வீடு கும்பம், கும்பத்திற்கு அதிபதி சனி. அந்த சனி தன் சொந்த வீடான கும்பத்திற்கு வருகிறது. எட்டுக்குடையவன் எட்டாம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகிறது. அது எப்படி தீமை செய்யும் என்று ஒரு வாதம் உண்டு. அப்படி எடுத்துக்கலாம், ஒரு டிஸ்கஷனுக்காக அப்படியும் எடுத்துப்போம். எட்டில் சனி வந்தால் படுத்தும் என்பது ஒரு புறம் இருக்க, எட்டுக்குடையவனே எட்டுக்கு வந்தால் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா இல்லை ஒன்றும் செய்யாதா? மூணு விஷயம். நன்மை செய்யுமா? எட்டுக்குடையவன் எட்டாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று விட்டால் அஷ்டம ஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது என்பதால் நன்மையா, இல்லை எட்டாம் இடம் வலுப்பெற்றதால் தீமையா, அல்லது சனி தன் சொந்த வீடான கும்பத்திலே வந்து ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் அது நன்மையும் செய்யாது தீமையும் செய்யாது என்று எடுத்துக்கொள்ளலாமா? இப்ப கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு என்ன பலன், என்ன நடக்கும்? நன்மை நடக்குமா? நன்மை பெரிய அளவில் நடக்காது, அது மட்டும் நிச்சயம். அப்படியானால் தீமை நடக்குமா? அப்படியும் சொல்ல முடியாது. ஏனென்றால் என்ன தசாபுக்தி நடைபெறுகிறது என்பதையும் பார்க்க வேண்டும். மற்ற கிரகங்கள் அந்த நேரத்தில் எங்கே இருக்கின்றன என்பதையும் கணக்கிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். மே ஒன்னாம் தேதி அன்று பதினோராம் இடத்திற்கு குரு வருகிறதே, அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க வேண்டுமே. பதினோராம் இடத்திலே குரு இருக்கும் பொழுது எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்க வேண்டுமே. அப்பொழுது எட்டிலே சனி இருப்பதால் தீமை என்று சொல்வதால் அது பதினோராம் இடத்திற்கு குரு வரப்போவதால் அந்த ஒரு வருட காலம் மட்டும் நன்மை செய்யும் என்று சொல்லலாமா? ஒரு வருஷம் இருக்கு குரு, ஒரு வருட காலத்திற்கு கடகராசிக்கு பதினோராம் இடம் வந்து ரிஷபத்திலே ஒரு வருடம் முழுமையாக அந்த ரிஷபத்திலே இருக்க போகிறது. அப்ப நன்மை செய்தாக வேண்டும். ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நல்லது. அந்த ஒரு வருஷம் குரு அங்க இருந்து காப்பாத்திடும். சரி, இப்ப ரெண்டே கால் வருஷத்துல ஒரு வருஷம் குருவால தப்பிச்சிட்டோம், அப்படி விட்டுருங்க. இப்ப இந்த டிசம்பர் இருபது சனி பெயர்ச்சி, டிசம்பர் இருபது சனி பெயர்ச்சியிலிருந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நாலு மாசம் வந்து அஷ்டம சனி இருக்க தானே போகுது. மே ஒன்னாம் தேதி தானே குரு பதினொன்னுக்கு வருது. அப்ப அந்த இடைப்பட்ட காலம் டிசம்பர் இருபது முதல் ஏப்ரல் முப்பது வரை எட்டிலும் சனி இருக்கும், குருவும் பதினொன்னில் இருக்காது, பத்தில் தான் இருக்கும். அப்பொழுது எப்படி இருக்கும்? இது ஒரு கேள்வி. இதுக்கு நான் பதில் சொல்றேன். இதை ஒரு ஒரு ஓரமா இந்த ப்ராப்ளத்தை வச்சிருவோம், அடுத்ததுக்கு வருவோம். ஒரு வருடம் பதினோராம் இடத்திலே இருக்கும் குரு அதன் பிறகு பன்னிரெண்டாம் இடம் வரப்போகிறது அல்லவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே. அப்பொழுது குருவும் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து சனியும் எட்டாம் இடத்திலே இருக்கும் பொழுது நன்மை நடக்குமா? பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கும் குரு அந்த சனியை பார்க்கும் ஒன்பதாம் பார்வையாக, அதனால் ஒரு வருட காலத்திற்கு கவலை இல்லை. குரு பெயர்ச்சி ஆன பிறகு முதல் குரு பெயர்ச்சி வந்து மே ஒன்று டுவெண்ட்டி ஃபோர். அப்ப பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலே குரு இருப்பதால் அது ஒன்றும் தீமை செய்யாது, சனி ஒன்றும் பண்ணாது, குரு பார்த்துக்கும், அதனால தப்பிச்சிட்டோம். சரி, அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடம் போயிடும் குரு. சனி அங்கேயே தான் இருக்கும், எட்டுலேயே தான் இருக்கும். சனி மாறல, நல்லா கவனிங்க, சனி மாறாது, எட்டுலேயே தான் இருக்கும். குருவுடைய இடமாற்றம் இந்த சனியால் ஏற்படக்கூடிய தீமைகளை கட்டுப்படுத்தும், சனியால் ஏற்படக்கூடிய கெட்ட பலன்களை குறைக்கும். குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, எனவே சனி சாதகமாக இல்லாவிட்டாலும் குரு உங்களை காப்பாற்றும். அப்ப அஷ்டம சனியை பத்தி கவலையே பட வேண்டாம் அப்படிங்கிறீங்களா? நூறு சதவீதம் அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது, ஆனால் ஓரளவு அப்படித்தான் அப்படித்தான். ஆமாம், குரு சாதகமாக இருப்பதால் சனியை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்பதுதான் நான் சுத்தி வளைச்சு வர்றது. அங்கே தான் வர்றேன், அந்த பாயிண்ட்டுக்கு தான் வர்றேன். வெறும் சனி மட்டும் உங்களுக்கு பாதகமாக இருக்கிறது, மற்ற கிரகங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கின்றன. உங்களுடைய தசாபுக்தி என்னங்கிறத பார்க்கணும். அடுத்தது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே படி இப்பொழுது என்ன தசை நடைபெறுகிறது, என்னென்ன தசாபுக்திகள் இந்த ரெண்டே கால் வருஷத்துல வருது, அது ஏதாவது நல்ல ஃபேவரபுளா இருக்கா, நல்ல தசை வருதா, நல்ல தசாபுக்தி வந்தால் தப்பிச்சிடலாமா, எது முக்கியம், எது மோர் பவர்ஃபுல், எது அதிக சக்தி வாய்ந்தது, கோச்சாரமா அல்லது தசாபுக்தியா? தசாபுக்தி தான் அதிக சக்தி வாய்ந்தது. தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா கோச்சாரத்தை பத்தி கவலையப்பட வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு முப்பது நாற்பது வருஷம் நல்லா இருக்கிறவங்களாம் எவ்வளவு பேர் இருக்கான்? நாற்பது வருஷம், ஏன் ஐம்பது வருஷம், தொடர்ந்து ஐம்பது வருஷம் நல்லா இருக்கு லைஃப் சில பேருக்கு. அப்ப எத்தனை பயிற்சி பார்த்துருப்பாங்க அவங்க? வருஷா வருஷம் குரு பயிற்சி, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் சனி பயிற்சி, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தரம் ராகு கேது பயிற்சி, எல்லா பயிற்சியும் தாண்டி ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க சில பேர். எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலர் நிஜமாவே எனக்கு பர்சனலாக தெரிஞ்சவங்க, ஒரு பெருசா ஒன்றும் ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை, லைஃப் நல்லா இருக்கு, கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக நல்லா இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் இந்த பயிற்சியெல்லாம் ஒண்ணுமே பண்ணலையா? அவங்க வாங்கிட்டு வந்த வரம், அவங்க செஞ்ச புண்ணியம், பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள், முற்பிறவியிலே அவர்கள் செய்த நற்பலன்கள், முற்பிறவியிலே அவர்கள் செய்த புண்ணியத்தின் பலனாக இப்பிறவியிலே அவர்களுக்கு எந்த தீமையும் நடைபெறவில்லை. சனி எட்டுக்கு வந்தாலும் சரி, குரு பத்துக்கு வந்தாலும் சரி, அவர்களை ஒன்றும் செய்யவில்லை. இது கண்கூடாக நான் பார்க்கிறேன். எனவே தசாபுக்தி தான் சக்தி வாய்ந்தவை. கோச்சாரம் ரெண்டாம் பட்சம்தான். கோச்சார ரீதியான பலன் ஒரு இருபத்தைந்து சதவிகிதம் என்று எடுத்துக்கொண்டால் பாக்கி எழுபத்தைந்து சதவீதம் அவரவர்களுடைய ஜனனகால ஜாதகப்படியும் அதில் நடைபெறுகின்ற தசாபுக்தியின்படியும் தான் நடக்கிறது. தசாபுக்தி ஸ்ட்ராங்கா இருந்துருச்சுன்னா கோச்சாரத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். அதனால கடகராசிக்காரங்கெல்லாம் எட்டுல சனி வருதுன்னு பயப்படாதீங்க. உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்றதை பார்க்கணும். சப்போஸ் இப்ப குரு தசை நடைபெறுகிறதுன்னு வச்சுங்க, உங்களுக்கு குரு தசை, குரு நல்லா இருக்கு பிறக்கும் போது குரு தசை நடக்குது.
அப்ப நீங்க இந்த சனி பெயர்ச்சியெல்லாம் பத்தி கவலையப்படாதீங்க. ஏன்னா கடக லக்னம் கடக ராசிக்கு குருதசை ஓஹோன்னு இருக்கும். குருதசை நடைபெறும் பொழுது எட்டில் சனி வந்தால் என்ன, ஏழில் வந்தால் என்ன, ஒன்றும் செய்யாது. எனவே தசாபுக்தி வலுவாக இருந்தால் சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட வேண்டாம். தசாபுக்தி வலுவாக இருக்கிறதா, அது உங்க ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும். இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப், தனிநபர் ஜாதகத்தை வைத்துத்தான் அதை சொல்ல முடியும். ஒருத்தருக்கொத்தர் ஜாதகம் மாறுபடும். ட்வின்ஸ் ரெண்டு குழந்தைங்க பிறந்திருக்கு, அதுவே ரெண்டு வித்தியாசம் வருது. நவாம்ச லக்னம் மாறுது கட்டம். அதனால இந்த சனிப்பெயர்ச்சி கடகத்திற்கு பொதுவாக எப்படி இருக்கிறது அப்படின்னா, பொதுவாக நன்றாக இல்லை. யாருக்கு நல்லா இருக்கும்? ஜனனகால ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி நடைபெற்றால் நல்லா இருக்கும். சரி, அதையும் மீறி நல்லா இருக்கிறதுக்கு ஏதாவது செய்யணுமா, பரிகாரம் பண்ணணுமா? எந்த கோவிலிலே நவகிரகங்களெல்லாம் முருகனை வணங்கிவிட்டு சென்றனவோ அந்த முருகனை போய் நீங்கள் வணங்குங்கள். அதுதான் திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனை நவகிரகங்களும் வணங்கிவிட்டு சென்றனவாம். சூரபத்மனை வதம் செய்த போது நவகிரகங்களெல்லாம் வந்து முருகனை வாழ்த்தி வணங்கி விட்டு நாங்களெல்லாம் விடை பெற்றுக் கொள்கிறோம். ஐயனே முருகையனே செந்தில் ஆண்டவா, திருக்குமரன் செந்தில் ஆண்டவன் செந்தில் ஆண்டவன் செந்தில் ஆண்டவன். அந்த செந்தில் ஆண்டவனை வந்து நவகிரகங்களெல்லாம் வழிபாடு செய்து விட்டு செல்கின்றனவாம். ஏன்னா அவர் தான் விடுதலை வாங்கி கொடுத்தார். நவகிரகங்களை முதற்கொண்டு ஆட்டி படைச்சானா சூரபத்மன். அவ்வளவு பெரிய பலசாலி. தேவர்களை எல்லாம் அடிமையாக்கி வைத்திருந்தான். தேவர்களெல்லாம் அவனை கண்டு அஞ்சினார்கள். சூரபத்மனை கண்டு எப்பொழுது இவனுடைய அட்டகாசம் முடிவுக்கு வரப்போகிறது என்று தெரியவில்லையே. எம்பெருமானே சிவபெருமானே எங்களை எல்லாம் காப்பாற்று, மகாதேவா சர்வேசா ஜடாதரா எங்களை எல்லாம் காப்பாற்று அப்படின்னு எல்லாம் இப்போ சிவன்கிட்ட போய் முறையிட்டாங்க. சிவன் சிரிச்சுக்கிட்டே அதற்கான நேரம் வரும்பொழுது நாம் தக்க நடவடிக்கை எடுப்போம், சென்று வாருங்கள் அப்படின்னு அனுப்பிட்டார். அனுப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா முருகனை படைச்சாரு, அவனை வளர்த்தாரு. கார்த்திகை பெண்கள் வந்தன, வளர்த்தன. அவன் பெருசா வளர்ந்தான். வளர்ந்து அவனுக்கு வந்து சக்தி வேல் கொடுக்கிறாள். பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மூவரின் ஆசியும் அவருக்கு கிடைக்கிறது. அந்த சூரபத்மனை வதம் செய்வதற்கான நேரம் வந்துவிட்டது, போய் சூரபத்மனை அழித்து விட்டு வா என்று ஆணையிடுகிறார் சிவபெருமான். போய் சூரபத்மனை அழிக்கிறான். அழித்தவுடன் தேவர்கள்லாம் சிறையிலே இருந்தார்கள், அவர்களெல்லாம் விடுவிக்கப்படுகிறார்கள். ஜாமீன் இல்லை, முன்ஜாமீன் கிடையாது, பர்மனண்டாவே ரிலீஸ். தேவர்களெல்லாம் விடுதலையாகிறார்கள். அப்பொழுது நவகிரகங்கள் வந்து முருகனை வணங்குகின்றன. நவகிரகங்கள் ஒன்பதும் முருகனை வணங்கிய இடம் திருச்செந்தூர். அங்க நவகிரக சன்னதியே கிடையாது. ஒரே ஒரு சனி பகவான் சன்னதி இருக்கு. அது கூட பிற்சேர்க்கை அப்படின்னு ஒரு பழைய நூல்ல நான் படிச்சிருக்கேன். பிற்சேர்க்கைன்னா ஆரம்பத்தில் இல்லை, பின்னால வந்ததான். அது ஏதோ ஒரு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வாக்குல அந்த பீரியட்ல யாரோ வந்து அங்க சனியை வைக்கணும்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னால அது கிடையாது. இருபதாம் நூற்றாண்டில் சமீப காலத்தில் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு உள்ளதான் இருக்கணும், அது அதுக்குள்ளதான் வந்திருக்கணும் அந்த சனி சன்னதி. அதுக்கு முன்னால அதுவும் கிடையாது, நவகிரக சன்னதியே கிடையாது. சிவன் கோவில்ல பெருமாள் படுத்துட்டு இருக்கிற மாதிரி சன்னதி இருந்தால் அது ரொம்ப விசேஷம். அதுவும் போய் பார்த்துட்டு வரணும் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் வழிபட வேண்டியது முதல்ல திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல உள்ளுக்குள்ள ஒரு பெருமாள் சயன கோலத்திலே காட்சி அளிக்கிறார். முருகனுடைய பிரகாரத்தை சுத்திட்டு வரும்போது அங்க ஒரு பெருமாள் சன்னதி இருக்கும். அங்க ஒரு வெங்கடாஜலபதி இருப்பார். அப்புறம் ஒரு சயன கோல கோவிந்தன் ஒருத்தர் இருப்பார். அதே மாதிரி சிவன் கோயில்களிலே சயன கோலத்தில் பெருமாள் காட்சி அளிக்கின்ற தலங்கள் எதெல்லாம் தெரியுமா? தில்லை நடராஜர், சிதம்பரம் நடராஜர் கோவிலிலே உள்ள கோவிந்தராஜன் தில்லை கோவிந்தன். திருநெல்வேலி காந்திமதியம்மன் கோவிலுக்குள்ள ஒரு கோவிந்தராஜன் இருக்கிறார், அவர் நெல்லை கோவிந்தன். சிதம்பரத்துல தில்லை கோவிந்தன், திருநெல்வேலியில நெல்லை கோவிந்தன், திருச்செந்தூர்ல செந்தில் கோவிந்தன். இந்த மூணு கோவிந்தனையும் வழிபடணும். சிவன் கோவிலில் சயன கோலத்தில் பெருமாள் இருப்பது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பெருமாள் கோயில்ல எங்கேயாவது சிவன் சன்னதி இருந்தா அது ரொம்ப ரொம்ப விசேஷம். திருக்குறுங்குடியில இருக்கு. திருக்குறுங்குடி பெருமாள் கோயில்ல சிவன் சன்னதி இருக்கு. சிதம்பரம் நடராஜ பெருமாள் கோவிலிலே கோவிந்தராஜ பெருமாள் சயன கோலத்திலே காட்சி தருகிறார். திருநெல்வேலி காந்திமதியம்மன் நெல்லையப்பர் கோவிலிலே மகாவிஷ்ணு சயன கோலத்திலே கோவிந்தனாக அங்கே சயன கோலத்தில் காட்சி தருகிறார். தில்லை கோவிந்தன், நெல்லை கோவிந்தன். அடுத்தது செந்தில் கோவிந்தன், திருச்செந்தூர் கோவிந்தன். திருச்செந்தூர்ல பெருமாள் அவரை போய் தரிசனம் பண்ணி வேண்டிட்டு வாங்க, வீட்டுக்கு வரதுக்குள்ள முடிஞ்சிடும். என்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் கொடுப்பார்.
மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.